ஹோட்டல்ல இனியாவை கூப்பிடுறதுக்காக வந்த நிதிஷோ ஆகாஷும் இனியாவும் சகஜமா பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு கொஞ்சம் கடுப்பாக்குற மாதிரி தான் தெரியுது. அதனாலேயே அவங்க வீட்டுக்கு போயிட்டு இனியா கிட்ட கொஞ்சம் வித்தியாசமா நடந்துக்கிறாங்க. அது இனியாவுக்குமே புரியுது. பட் அவங்க அதை கண்டுக்காம இருக்க ஆனா நிதிஷோ இனியா கிட்ட, ஆமா இனியா, நீ எதுக்காக அடிக்கடி ஹோட்டலுக்கு போற? அம்மாவை பார்க்கதா போறியா என்ன அப்படின்னு சந்தேகமா கேட்க, ஆமா. நிதிஷோ, ஏன் நீ அதிகமா வீட்டுக்கு போகாம எப்பவுமே ஹோட்டலுக்கு போற? அது அம்மாவுக்காக தான் போறியா? ஆமா, அம்மா வீட்டுல அதிகமா இருக்க மாட்டாங்க, அதனால நான் ஹோட்டலுக்கு போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வரேன். ஆனா எனக்கு என்னமோ அப்படி தோணலையே. அம்மா, அந்த கடையில ஒரு பையன் கிட்ட பேசிட்டு இருந்தியே, அவன் யாரு? அவன் செல்வி அக்காவோட பையன் ஆகாஷ். அம்மா, அவன்கிட்ட என்ன உனக்கு பேச்சு? இல்ல, அவனும் அந்த கடையில தான் வேலை செய்யறான். ஓ அப்படியா, அதனாலதான் நீ கடைக்கு அடிக்கடி போயிட்டு வரியா? உண்மைய சொல்லு, அவன் தானே உன் எக்ஸு? இதுல ஷாக்கான இனியாவும் என்ன சொல்றதுனே தெரியாம, என்ன நிதிஷ், என்ன நிதிஷ் இப்படி பேசிக்கிட்டு இருக்க? சொல்லு, உண்மைய சொல்லு, அவன் தானே உன் எக்ஸு, அதனால தானே அவனை பார்க்கறதுக்காக தானே நீ அடிக்கடி அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு வர, அதே சமயம் அப்பா சொல்ற பேச்சையுமே கேட்க மாட்டேங்கிற, கரெக்டா இல்லையா? நிதிஷ் நிதிஷ் நீ என்ன பேசுற? உடனே கோவத்தோட நிதிஷும், நான் கேட்டதுக்கு இன்னும் எனக்கு பதில் வரல, அவன் தானே உன் எக்ஸு. கண் கலங்குனா இனியாவும் பேசாம இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்க வேண்டான்னு அது வந்து அது வந்துன்னு சொல்ல ஆரம்பிக்க, ஆனா திடீர்னு தன்னோட கோவ முகத்தை மாத்திக்கிட்டு சிரிச்ச நிதிஷும், நீ நம்பிட்டியா? நான் போய் உன்கிட்ட சந்தேகப்படுவேனா? நான் சும்மா உன்கிட்ட விளையாட்டுக்கு பேசினேன். அதுவும் அந்த வேலைக்கார பையனை போயிட்டு நான் எப்படி உன் கூட சேர்த்து வச்சு பேச முடியும்? நீ நான் பேசுனதை வச்சு நல்லா ஏமாந்துட்டு தானே? சரி சரி, காலையிலேயே உன்னை ரொம்பவே திட்டிட்டல்ல, அதனாலதான் உன்னை சமாதானப்படுத்துறதுக்காகவும் கூல் பண்றதுக்காகவும் இப்படி ஒரு காமெடி பண்ண. ஆனா இதை போய் இவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டு என்ன அழுவெல்லாம் ஆரம்பிச்சிட்டா. அதுக்கு இனியாவும், இதெல்லாம் எனக்கு காமெடியா ஒன்றும் தெரியல, தயவு செஞ்சு இதுக்கப்புறமா இப்படி பேசாதீங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என்னமோ நீங்க என்ன சந்தேகப்படுற மாதிரி எனக்கு தோணுது. அட இதுக்கெல்லாம் போய் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க, நான் போயும் போய் உங்க வீட்டுல வேலை செஞ்சவங்களோட பையன் கூட போய் உன்னை பார்த்து சந்தேகப்படுவானா? நீங்க என்னன்னாலும் சொல்லிட்டு போங்க, இதுக்கப்புறமா இந்த மாதிரி என்கிட்ட பேசாதீங்க. ஆஹா சரி சரி, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா. சரின்னு கடுப்போட இனியா உள்ள போறாங்க. ஆனா இனியா எப்படி ரியாக்ட் பண்றதை கவனிச்ச நிதிஷும், இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு போலயே, சரி நான் அதிகமா இதை பத்தி யோசிக்க கூடாது, விட்டுடலாம் அப்படின்னு இந்த விஷயம் இத்தோட முடிய, ஆனா அந்த பக்கம் சுதாகருக்கோ கோபி முதற்கொண்டு தன்னை அப்படியே இன்டைரக்டா அவமானப்படுத்துறாங்களே, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாக்கியாதான், அவளை என்னால டைரக்டா இதுக்கப்புறமா இனியா மூலியமா அந்த ஹோட்டலை க்ளோஸ் பண்ண வைக்க முடியாது, அதனால வழக்கம் போல என்னோட பிரெயினை யூஸ் பண்ண வேண்டியதுதான்னு அவங்க யாருக்கும் கால் பண்ணி, நான் சொன்ன வேலையை முடிச்சிருங்க, அந்த ஹோட்டல் என் கைக்கு வந்தே ஆகணும். இப்போ கரெக்டா அங்க வந்த இனியாவும், அங்கிள் ஷாக்ல நிதிஷும், என்னம்மா என்னாச்சு? இல்ல ஏதோ ஹோட்டலை நீங்க மறுபடியும் வாங்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க. என்னம்மா இதுவும் உங்க அம்மாவோட ஹோட்டல் நினைச்சிட்டியா? நான் போய் அந்த சின்ன ஹோட்டலை வாங்கணும்னு நினைப்படா? இப்போ நான் வேற டீலிங்க பேசிக்கிட்டு இருக்கேன். முதல்ல என் பிசினஸ் விஷயத்தை பத்தி என்கிட்ட கேட்கறதுக்கு பதிலா வேற ஏதாவது கேட்கறதுக்கு இருந்தா கேளு. ஏன்னா நான் ஒய்ஃப் கிட்ட கூட இதை பத்தி பேச மாட்டேன், அதனால உங்ககிட்டயே எனக்கு பேச பிடிக்கல. என்ன அங்கிள் இவ்வளோ டைரக்டா இப்படி பேசுறீங்களே? ஆமாம்மா, நீ தான் எல்லாத்தையுமே டைரக்டா பேசணும்னு சொன்னல, அதனாலதான் இதுக்கப்புறமா உங்ககிட்ட இப்படிதான் பேச போறேன், சொல்லு.
சரி அங்கிள், அப்போ நானும் டைரக்டாகவே பேசிடுறேன், நான் வேலைக்கு போகணும். நான் ஆல்ரெடி உங்ககிட்டயும் சரி உங்கள் அப்பா கிட்டயும் சரி பேசிட்டேன், இதுக்கு மேலே இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டாம். அதான் உங்கள் அம்மாவோட அந்த ஓட்ட ஹோட்டலை நடத்தலான்னு நான் சம்மதம் தெரிவிச்சிட்டேன்ல, அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன வேணும்? இங்கே பாருங்க அங்கிள், அது ஓட்ட ஹோட்டல் ஒன்றும் கிடையாது, அவங்க உழைப்பால் உருவான ஹோட்டல். அதே மாதிரி அதை நடத்துறதுக்கான சம்மதத்தை நீங்கள் தரணுன்ற அவசியம் கிடையாது. அப்போ கரெக்டாக அங்கே வந்த நிதிஷும், ஏ இனியா, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னல எங்கள் அப்பா கிட்ட எப்படி பேசக்கூடாதுன்னு. நிதிஷ், இதுக்கப்புறமாவும் உங்கள் அப்பா கிட்ட நான் எப்படி பேசணும் பேசக்கூடாதுன்னு என்கிட்ட பாடம் நடத்துறதுக்கு பதிலாக உங்க அப்பா கிட்ட பாடம் நடத்துங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் என்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியல, ஏதோ என்ன ஒரு சர்வன்ட் மாதிரி ட்ரீட் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு இங்க இருக்க சுத்தமாவே பிடிக்கல. என்ன இனியா பேசிக்கிட்டு இருக்க, சர்வெண்டா? உன்னை மகாராணி மாதிரி நாங்க இங்க பாத்துக்கிட்டு இருக்கோம், ஆனா உனக்கு அது எதுவுமே புரியலையான்னு கரெக்டா அங்க நிதிஷோட அம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்க. ஆமா, இங்க ஏதோ தங்க கூண்டில் அடைஞ்சிருக்க கிளி மாதிரி தான் நான் இருக்கேன், என்னை எதுவுமே நீங்க செய்யவே விட மாட்டேன்றீங்க. நிதிஷும், உனக்கு இப்போ என்னதான் செஞ்சாகணும்? நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், அப்படி இல்லையா ஏதாவது படிக்கணும்னு ஆசைப்படுறேன். சரி, நீ இப்போதைக்கு வேலைக்கு போக வேண்டான்னு அப்பா சொல்லிட்டாங்க, அதனால நீ எவ்வளோ படிக்கணுமோ எங்கே போய் படிக்கணுமோ தாராளமாக படி. உண்மையாவா? நான் படித்தா உங்களுக்கு ஒன்றும் அவமானமாக இருக்காதே. அதுக்கு சுதாகரும், நீ வேலைக்கு போகிறதா எங்களுக்கு அவமானம், எவ்வளோ நாளும் படி, வாழ்க்கை முழுக்க நாளும் படி, நாங்கள் அதுக்காக செலவு பண்ணுறோம், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, என்னோட சேவிங்ஸ் கொஞ்சம் இருக்குது, நான் அந்த பணத்தை வச்சு என்னோட படிப்பை பார்த்துக்கிறேன். அதுக்கு நிதிஷோ, இப்போ நீ வர வர ரொம்பவே ஓவராக தான் போய்கிட்டு இருக்க, கொஞ்சம் பார்த்து பேச பழகிக்கோ. இல்லை இல்லை அங்கிள் என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறமா எதுனாலும் நான் டைரக்டாக அவங்க கிட்ட பேசணுமா, அப்படிதானே அங்கிள்? இப்போ தானே நீங்கள் அப்படி சொன்னீங்க? ஆமாம், இதுக்கப்புறமா இனியா என்கிட்ட எப்படி பேசுகிறாலோ பேசட்டும், அதுக்கேற்ற மரியாதை தான் அவளுக்கும் என்கிட்ட இருந்து கிடைக்கும், இந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து கிடைக்கும். நிதிஷ், நீ ஏதோ மீட்டிங்க்கு போகணும்ல, அங்கே போ. உன்னோட படிப்பு வேலையை நீயே தனியாக பார்த்துக்க முடிஞ்சா பார்த்துக்கோ. எங்கேயாவது காலேஜில் சீட் வேணும்னா என்கிட்ட ஹெல்ப் கேளு. சரி அங்கிள், நான் பார்த்துக்கிறேன். ஏற்கனவே நான் படித்த காலேஜில் இதை பற்றி பேசி தான் வச்சுருந்தேன், அதனால் நான் அங்கே போயிட்டு வந்துடுறேன்னு அங்கேருந்து கிளம்ப. அவங்க போனதுக்கப்புறமா நிதிஷோட அம்மாவும் சுதாகர் கிட்ட கொஞ்சம் கோபத்தோட, இங்கே பாருங்க, இந்த மாதிரி மருமகளை நான் ஆரம்பத்துலேருந்தே வேண்டா வேண்டான்னு தலை தலையை அடிச்சுக்கிட்டேன். நீங்கள் தான் இப்படி ஒரு சின்ன ஹோட்டலுக்காக ஆசைப்பட்டு என் பையனோட வாழ்க்கையே கெடுத்துட்டீங்க. அதுக்கு சுதாகரும், ஏ என்ன வாய் ஓவரா போயிட்டு இருக்கு, எனக்கு எப்போ எதை எப்படி பண்ணணும்னு நல்லா தெரியும், அதனால இன்னியா மாதிரியே என்கிட்டயும் கேள்வி கேட்கணும்னு கனவுல கூட நினைக்காத. இது வரைக்கும் என்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டியோ அப்படி அடங்கி நடந்துக்கோ, அப்படி இல்லைனா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். என்ன இவ என்னை பத்தி சரியா தெரியாததுனால இப்படி பேசிட்டு போறா, அவளுக்கு ஒரு பாடத்தை நான் கூடிய சீக்கிரம் கத்து தருவேன். ஆனா எல்லாமே என்னை பத்தி தெரிஞ்ச நீ மறுபடியும் இப்படி என்கிட்ட ஒரு வார்த்தை குரலை ஒசத்தி பேசுன அப்புறம் உன்னை கொலை கூட பண்ண தயங்க மாட்டேன்னு கோவத்துல கொந்தளிக்க நிதிஷும், அப்பா அப்பா ஏன்பா இவ்வளோ கோவப்படுறீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். இதுக்கப்புறமாவும் அந்த குடும்பத்தால என்னால அவமானத்தை சந்திக்கவே முடியாது. இதுக்கப்புறமா நான் யாருன்னு காட்டுறேன். உண்மையாவே பழி வாங்குறதுனா என்னன்றது இதுக்கப்புறமா தான் அந்த பாக்கியாவுக்கும் இந்த இனியாவுக்கும் தெரிய போகுது. ஹலோ பிஏ, நான் சொன்ன ஹோட்டலோட வேலையை முடிச்சிட்டீங்களா அப்படின்னு கட கடன்னு பேசிக்கிட்டே வெளியே கிளம்பி போக, இதுல பயந்து போன நிதிஷோட அம்மாவும், என்னடா உங்க அப்பா இவ்வளோ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லையேடா.
ஆமாமா, நானும் இவ்வளோ கோவப்பட்டு பார்த்ததே இல்லை. இப்போ என்ன பண்ண போதோ தெரியல. ஆமா, இதுக்கெல்லாத்துக்கும் காரணம் உன்னோட பொண்டாட்டி தான். அவளை எப்படி அடக்கி வைக்கணுமோ அப்படி அடக்கி வைக்கணும்டா முதல்ல. இப்போ அவ ஏதோ காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே போயிருக்கா. போ, அவகிட்ட போயிட்டு வெளியே வச்சு அப்பாவோட நிலைமையை பத்தி எடுத்து சொல்லு. அப்பாவுக்கு கோவம் வந்தா என்ன நடக்குன்றதையும் கொஞ்சம் பயங்காட்டி வை. அப்படி இல்லைன்னா இவ தலைக்கு மேல ஆட ஆரம்பிச்சிருவா. அதனால அவளுக்கு பிரச்சனை இருக்கோ இல்லையோ, நமக்கு தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாகும். வீட்டுல நிம்மதியே இல்லாம போயிடுச்சு, என்னத்த சொல்லன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு அங்கிருந்து கிளம்ப நிதிஷும் தன்னோட பிஏக்கு கால் பண்ணி இருந்த மீட்டிங்ஸ் எல்லாத்தையுமே போஸ்ட்பான் பண்ணிட்டு இனியாவை பாக்குறதுக்காக அவங்க பின்னாடியே கிளம்பி போக, ஆனா இனியா போன காரோ காலேஜுக்கு போற ரூட் இல்லாம வேற ரூட்ல போயிட்டு இருக்கு. இதுல ஆரம்பத்துல இருந்தே சந்தேகப்பட்ட நிதிஷும் இவ இப்போ எங்க போறான்னு பாத்துக்கிட்டு இருக்க, கரெக்டா இனியா நம்ம அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடலான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வத்தோட பாக்கியாவை பாக்குறதுக்காக அவங்களோட ஹோட்டலுக்கு தான் போயிருக்காங்க. பட் அங்க என்னடானா செல்வியும் பாக்கியாவும் ஹோட்டல் நடத்துறதுக்கான பொருட்கள் எல்லாத்தையுமே ஏதோ ஒரு இடத்துல சீப்பா தராங்கன்ற விஷயத்தை கேள்விப்பட்டு அதை வாங்குறதுக்காக அங்க கிளம்பி போக ஹோட்டல்ல, பட் அங்க தன்னோட அம்மாவை எதிர்பார்த்து வந்த இனியாவோ அங்க ஆகாஷ் மட்டும் இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு அம்மா இங்க இல்லையான்னு அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. ஆனா அவங்க பின்னாடியே வந்த நிதிஷும் இனியா தனியா ஆகாஷ் கிட்ட பேசிட்டு இருக்கிறத தூரத்துல இருந்து கவனிச்சுட்டு, அப்பனா இவ இவனை பார்க்கதான் வரா போலயே, அதனாலதான் நேத்து அழுதாலோ, ஒருவேளை உண்மையாவே இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஏதாவது இருக்குமோ, அதனாலதான் இவன் நம்ம மேல கோவப்பட்ட மாதிரியும் தெரிஞ்சிச்சு, அதே மாதிரி அழுத மாதிரியும் தெரிஞ்சிச்சு, என்னவா இருக்கும். ஆனா வேலைக்காரங்களோட பையனெல்லாம் காதலிக்கிற அளவுக்கு இவ அவ்வளவு சீப்பான ஆளா இருக்க வாய்ப்பில்லை. சரி பாப்போம் என்னதான் பண்றான்னு பாப்போம்னு கொஞ்சம் கோவத்தோட தான் இனியா ஆகாஷ் கிட்ட சகஜமா பேசிட்டு இருக்கத பாக்குறாங்க. ஆனா இனியாவோ ஆகாஷ் கிட்ட, இல்ல ஆகாஷ், அம்மாவை பார்த்து ஒரு விஷயத்த பேசிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். என்ன விஷயம் இனியா, ஏதாவது பிரச்சனையா? சேச்சே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் காலேஜுக்கு போக போறேன். எதுக்கு காலேஜ் போக போற, ஏதாவது டாக்குமெண்ட் வாங்க போறியா? உன்னை வேலைக்கு போக சொல்லி அந்த வீட்டில் இருக்கவங்க சொல்லிட்டாங்களா? இல்லை, அவங்களுக்கு இன்னுமே நான் வேலைக்கு போறதுல விருப்பம் இல்லை, அதனாலதான் அவங்களோட மனசு மாறுற வரைக்கும் நான் ஏதாவது உருப்படியா படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓ கிரேட், சூப்பர் ஐடியா, நீ நல்லா படி. அடுத்து என்ன படிக்க போற? நான் இந்த டிகிரி தான் எடுக்க போறேன். ஸோ இது என்னோட ரிப்போர்ட்டர் ஒர்க்குக்குமே கொஞ்சம் ஃபியூச்சரில் ஹெல்ப் பண்ணும். அதனால தான் தேடி தேடி இந்த குரூப்பை இந்த காலேஜில் இருக்கான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கிட்டு அங்கே போயிட்டு இப்போ பேசுறதுக்காக போகிறேன். ஓ அப்படியா, ஆனால் அது இந்த காலேஜில் இருக்க வாய்ப்பு கிடையாது, எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல காலேஜ் இருக்கு, அங்கே வேணா நீ பார்க்குறியா? சொல்லு, என்ன காலேஜ்? தோ இந்த காலேஜ் தான் சொல்லிட்டு அந்த காலேஜோட ஃபோட்டோஸ், அங்கே அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஃபோன் நம்பரும் சொல்லிட்டு எல்லாத்தையுமே இனியா கிட்ட ஆகாஷ் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸாக இருக்கிறத தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கா நிதிஷும் இன்னுமே அதிகமா இனியாவையும் ஆகாஷையும் சேர்த்து வச்சு தப்பு தப்பா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா இவங்க பேசிட்டு இருக்கும்போது அங்க பாக்கியாவும் செல்வியுமே வந்துடுறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கத பாக்கியாவும் சரி செல்வியும் சரி கொஞ்சம் கூட ஒரு துளி கூட தப்பாவே நினைக்கல. அவங்க சகஜமா இனியா கிட்ட வந்துட்டு என்னம்மா என்ன விஷயம்னு கேட்க இனியாவுமே தான் படிக்க விருப்பப்படுற விஷயத்த சொல்ல இதை கேட்டுட்டு பாக்கியா ரொம்பவே ஹாப்பியாக்குறாங்க. இனியாவுக்கு பாக்கியா எப்படி சந்தோஷப்படுறத பார்த்துட்டு இன்னுமே ஹாப்பியாய் அதே சமயம் செல்வியுமே ஒரு பக்கம் வெளிப்படையா சந்தோஷத்தை காமிச்சாலும் உள்ளுக்குள்ள ஆகாஷ்க்கு இது கஷ்டமா தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கவும் செய்றாங்க. ஆனா பாக்கியாவோ ஆகாஷ், உனக்கு தான் இந்த காலேஜை பத்தி நல்லா தெரியும்ல, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்றியா? இனியாவுக்கு இந்த படிப்பை படிக்கிறதுக்கான சீட் வாங்கி கொடுக்கறதுல நீ ஹெல்ப் பண்றியா? கொஞ்சம் அவ கூட போயிட்டு வரியா? ஷாக்கான ஆகாஷும், ஆன்ட்டி அப்போ ஹோட்டல் ஒர்க்லாம் பார்க்கணும்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா. அங்க வேற அவ தனியா போறா, வீட்டுல இருக்கவங்களும் அவ கூட வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால நீ கொஞ்சம் அவளுக்கு உதவி பண்ண முடியுமா? எனக்கு பண்றதா நினைச்சு பண்ண. சரி ஆண்டி, நான் பண்றேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அக்கா என்னக்கா சொல்லிக்கிட்டு இருக்க, புரிஞ்சுதா பேசிக்கிட்டு இருக்கியா? ஆமா செல்வி, புரிஞ்சுதா பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லக்கா, உனக்கே தெரியும் பழைய கதை என்னன்னு, அது எல்லாமே முடிஞ்சு போன கதை செல்வி. இப்பயும் நம்ம அதை பத்தியே நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது. இப்போ இவங்களால நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியும், அப்படிதானே இனியா? பழசெல்லாம் மறந்துட்டு உங்களால பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியும்ல. இப்படி தேவையில்லாம பழைய விஷயங்களுக்காக உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்க மறக்கிறதுல எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதே மாதிரி சம்பந்தமே இல்லாத ஆளுங்க மாதிரி அப்படியே விலகியும் போகிறது எனக்கு பிடிக்கல. அதனால உங்களோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நடந்தது எல்லாமே நல்லதுக்கு நினைச்சுக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில மூவ் ஆன் ஆக ஆரம்பிங்க, சரியா? சரி போங்க, உங்களோட மனசுக்குள்ள எந்த கில்ட்டியும் இல்லைல்ல, போய் நீங்க நார்மலா எப்பவும் போல இருங்க. சரிம்மா, பரவாயில்ல, நீயாவது என்ன புரிஞ்சுக்கிட்டியே. ஆனாலும் ஆகாஷ், உனக்கு என் கூட வர்றதில்ல விருப்பம் தானே? நீ எதுவும் மனசுல கஷ்டப்படலை இல்ல? கஷ்டப்பட்டா சொல்லு, நான் தனியாவே பாத்துக்கிறேன். ச்சே இல்லை இனியா, நான் உன் கூட வரேன். உனக்கு ஹெல்ப் பண்றேன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். அதே சமயம் ஆன்ட்டியும் இது வரைக்கும் என்கிட்ட ஹெல்ப் கேட்டதே கிடையாது. ஆனா அவங்களாவே என்ன உனக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி சொல்றாங்கன்னா நான் எப்படி அதை கேட்காம இருக்க முடியும்? வா, நானே உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு லைட்டா யோசிச்சு பார்த்துட்டு, இல்ல இல்ல அது கரெக்டா இருக்காது, நீ கார்ல இந்த காலேஜ்க்கு போயிடு, நான் அதுக்குள்ள அங்க பஸ்ல வந்துடுறேன். ஏன் ஆகாஷ், ரெண்டு பேரும் அங்கதானே போக போறோம், நீயும் வந்து கார்ல ஏறு. இல்ல வேண்டாம் இனியா, நான் தனியாவே வந்துடுறேன். ஆகாஷ் இனியா தான் சொல்றல்ல, அவ கூட கார்லயே போயிட்டு வா, எதுக்காக ரெண்டு செலவு? செல்வியும் அக்கா இல்லக்கா இதுதான் சரியா இருக்கும், ஆகாஷ் நீ பஸ்லயே போப்பா, இனியா நீ கார்ல போயிட்டு வாமா. ஆ சரிம்மா. உடனடியா ஆகாஷ் அங்கிருந்து கிளம்ப இனியாவும் செல்வி சொன்னதுனால உடனடியா வேற எதுவுமே மறுப்பு பேசாம அங்கிருந்து கார்ல கிளம்புறாங்க. இதை பார்த்த பாக்கியாவும் செல்வியோட முகத்தை பார்த்தே, என்ன செல்வி, மத்தவங்க யாராவது இவங்க ரெண்டு பேரையும் தப்பா நினைப்பாங்கன்னு நினைக்கிறியா? இல்லக்கா, மற்றவங்கள பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. ஒருவேளை மாப்பிள்ளை தம்பி இனியாவை என் பையன் கூட சேர்த்து பார்த்துட்டுச்சுன்னா அதுக்கப்புறமா அதோட மனசுக்குள்ள ஏதாவது சந்தேக புத்தி வந்துடக்கூடாது இல்லக்கா. ஏன்னா இங்க இந்த காலத்து ஆம்பளைங்களெல்லாம் நம்ப முடியாதுக்கா. யாரு என்னனாலும் எப்படினாலும் யோசிப்பாங்கக்கா. நான் ஏதோ உன் மாப்பிள்ளைய பத்தி தப்பா பேசுறேன்னு நினைச்சுக்காதக்கா, ஆம்பளைங்க புத்தியை பத்தி சொல்றேன். ஏன்னா என் புருஷனே அப்படிதானே இருந்தாரு. இங்க பாரு செல்வி, ஒருத்தங்க ரெண்டு பேர் அப்படி இருக்காங்கன்றதுக்காக நீ எல்லாரையுமே தப்பா நினைக்க கூடாது. ஏன்னா நீ பார்த்த ஆம்பளைங்க வேணா பொம்பளைங்க மேல சந்தேகப்படுறவங்களா இருக்கலாம், ஆனா நான் பார்த்தவங்க யாருமே அப்படிலாம் இல்ல. அதுக்கு மாறா முழு நம்பிக்கை வச்சு அவங்க கூடயே வாழ்க்கை முழுக்க துணையா இருந்தவங்களும் இருந்திருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச நல்ல நல்ல எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து சொல்ல. ஆனா செல்வியும் நீ என்னதான் சொன்னாலும் நான் நேரடியா அதெல்லாம் பார்க்கலக்கா, அதனாலதான் என்னமோ தெரியல அதெல்லாம் ஏத்துக்க முடியல. பட் இருந்தாலும் இதுக்காகக்கா தேவையில்லாத பிரச்சனை, அவங்க தனித்தனியாவே போயிட்டு வரட்டும். ஏன் இப்பவே அவங்கள ஒன்னா சேர்ந்து அங்க போங்க இங்க போங்கன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு என் வாய் கூட வர மாட்டேங்குதுக்கா. கண்டிப்பா ஆகாஷ் மனசால கஷ்டப்பட்டாலும் வெளியே பார்க்குறவங்களுக்கு இனியா தப்பான பொண்ணா தெரிஞ்சிடக்கூடாதுக்கா. ஏன்னா பாப்பாவுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுக்கா, அது ஞாபகத்தில் இருக்குல்ல. அதே மாதிரி தம்பியுமே பாப்பா மேலே ரொம்பவே பாசமாக இருக்குன்னு கூட சொன்னேன். அதனால அந்த பாசத்தை கெடுத்துக்க கூடாதுல்ல. ஏதோ தேவையில்லாம நிறையவே யோசிச்சு யோசிச்சு பேசிட்டு இருக்க செல்வி, இதெல்லாம் சரியே கிடையாது. போக போக நீயே அது எல்லாத்தையுமே மாத்திப்பேன்னு நினைக்கிறேன். இல்லக்கா மாத்திக்கலாம் வாய்ப்பு கிடையாதுக்கா. ஏன்னா நான் நிறைய பார்த்துட்டேன். அதனாலதான் இனியா பாப்பாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக ஆகாஷை கொஞ்சம் இனியா கிட்ட இருந்து தூரமாக தான் தள்ளி வைக்கணும். என்ன இருந்தாலும் ஆகாஷும் கல்யாணம் பண்ணாத ஆம்பளை தானக்கா, அதுவும் ஒரே ஏஜ் வேற. அதனால இது எல்லாமே நினைக்க தோணுக்கா நிறைய பேருக்கு. சரி சரிப்பா, போதும் போதும், இதுக்கு மேல இதை பத்தி பேசாத. எனக்கெல்லாம் பேசுறதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. முதல்ல நீ ஹோட்டல்ல இருக்கிற வேலையை பாரு. நானும் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு கணக்கு வழக்கல் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரிக்கா. ஆனா இங்க இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்போ செல்வி நினைச்ச மாதிரியே நிதிஷ் இப்ப மறுபடியுமே இனியா இப்பயாவது எங்க போறாங்கன்னு பாக்குறதுக்காக அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க. அப்ப கரெக்டா அவங்க காலேஜுக்கு தான் போயிருக்காங்கன்றதை பார்த்துட்டு லைட்டா இப்ப நிம்மதி அடைகிற மாதிரி தெரியுது. அதுவும் மனசுக்குள்ளேயே நான் கூட இந்த இனியா அந்த பையன் கூட ஊர் சுத்துறதுக்காக எங்கேயோ கிளம்பி போறான்னு நினைச்சேன், பரவாயில்ல காலேஜுக்கு தான் வந்திருக்கா. சரி பார்ப்போம், பேசாம நம்மளே அவளுக்கு போய் உதவி செய்யலாம். ஏன்னா இந்த இடத்துல நம்மள அவ பார்த்தா கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குன்னு உடனடியாக காரை விட்டு கரெக்டா நிதிஷ் இறங்கும் போது அங்க கரெக்டா ஆட்டோல வந்து ஆகாஷ் இறங்குறத அவங்க பாத்துறாங்க. பார்த்துட்டு அதிர்ச்சியில நின்னுக்கிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா ஆகாஷ் உடனடியா இனியா கிட்ட தான் போறாங்க. சரி உள்ள போலாமா இனியா? போலாம் வா, சீக்கிரமா போகலான்னு ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து காலேஜ்குள்ள போக இதை பார்த்துட்டு நிதிஷுக்கு கோபம் தலைக்கேறுது. இருந்தாலும் தன்னை சமாதானப்படுத்திக்கிட்டு அவங்க இனியாவோட பின்னாடியே அவங்களுக்கு தெரியாமையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா காலேஜ்ல இருக்கிறவங்களுக்கு ஆகாஷை நல்லாவே தெரியுன்றதுனால அவங்களுக்கு ஆகாஷோட காதல் விவகாரமும் தெரிஞ்சிருக்கு. ஆனா இப்போ இனியா கல்யாணம் ஆன கோலத்துல வந்ததுனால அங்க இருந்தவங்களோ ஆகாஷ்க்கும் இனியாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்ச போலையேன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு ஆகாஷ்க்கு கையெல்லாம் கொடுத்து பரவாயில்லையடே காதலிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டியேன்னு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல ஆரம்பிக்க அப்போ இந்த வார்த்தைகள் நிதிஷுக்குமே கேட்டுடுது. அதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அப்பனா நான் நினைச்சது உண்மைதான், உண்மையாவே இந்த பையன்தான் இனியாவோட எக்ஸ் இல்ல இல்ல கள்ள காதலனா இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கான்னு கோபத்துல இதுக்கு மேல இங்க இருக்கக்கூடாது, இங்க இருந்தா நமக்கு தான் அசிங்கம்னு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இனியாவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா இது தெரியாத இனியாவும் காலேஜ்ல தன்னோட வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அட்மிஷன் கூட பண்ணி முடிச்சுட்டு ஆகாஷ்க்கு thanks சொல்லிட்டு பாக்கியாவுமே ஒரு எட்டு போய் பார்த்துட்டு கொஞ்சம் நைட்டு லேட்டா தான் வீட்டுக்கு போறாங்க. ஆனா அது வரைக்கும் கொலை வெறியோட ரூம்லயே இனியாவுக்காக சைக்கோ மாதிரி நிதிஷ் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க ரொம்பவே டென்ஷன்ல இருந்ததுனால ட்ரக்ஸ் கூட எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா ரூமுக்கு நிதிஷை பார்க்க வந்த இனியாவும் நிதிஷ் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம எங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னங்க இதெல்லாம் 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 எப்படி உங்களால பண்ண முடியுது, ச்சே இதெல்லாம் தூக்கி போடுங்கன்னு ட்ரக்ஸை தூக்கி எறிய பார்த்துட்டு ஏற்கனவே சைக்கோத்தனத்தோட உச்சத்துல இருந்த நிதிஷும் இன்னுமே அதிகமான கோபத்தோட இனியாவை பிடிச்சு தள்ளி விட்டுட்டு என்னோட விஷயத்த என் பெர்மிஷன் கேட்காம நீ எப்படி எடுக்கலான்னு அவங்கள அடிக்கிறதுக்காக போக பதறி போன இனியாவும் பயத்துல எங்க என்ன பண்றீங்க, எனக்கு பயமா இருக்குன்னு கத்த, இதுல கொஞ்சம் டைவர்ட் ஆன நிதிஷும் கொஞ்சம் அமைதியாயிட்டு, சரி இந்த விஷயத்துக்கான தண்டனையை நான் உனக்கு அப்புறமா கொடுத்துக்கிறேன், முதல்ல உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும், கதவை மூடிட்டு வா. எங்க எதுக்காக என்கிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க, எனக்கு உங்களை பார்த்தாவே இப்ப பயமா இருக்குங்க. பயம் இருக்கதான் செய்யணும், அது இல்லாததுனால தான் நீ இப்படி ஆடிக்கிட்டு இருக்க. முதல்ல கதவை மூடிட்டு வா, நான் உங்ககிட்ட என்ன சொன்னாலும் அதை இதுக்கப்புறமா ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசாம செஞ்சாகணும். அப்படி செய்யல இதுக்கப்புறமா தான் நான் யாருன்னு பார்ப்பேன். போய் கதவை மூடிட்டு வான்னு கத்த இதுல பயந்து போன இனியாவும் வேற வழி இல்லாம கதவை மூடிட்டு பயத்தோட நிதிஷோட முன்னாடி வந்து நின்னு, சொல்லுங்க என்னாச்சு, எதுக்காக என் மேல இவ்வளோ கோவமா இருக்க மாதிரி தெரியுது? நான் அங்கிள் கிட்ட அப்படி பேசுனது உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரியுதுதான், பட் காலையில ஏதோ நான் வேற டென்ஷன்ல இருந்ததுனால உங்ககிட்ட இப்படி பேசிட்டேன், பட் இதுக்கப்புறமா நான் இப்படி பேச மாட்டேன், சரியா, சாரி. நிதிஷோ அதுல சாட்டிஸ்ஃபை ஆகாத மாதிரி இருக்கிறத பார்த்து இனியாவும், உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை, நான் வேற ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? அது உனக்கே தெரியாதோ, சொல்லு இப்போ நீ எங்க போயிட்டு வர? காலேஜுக்கு தான் அட்மிஷன் பண்ணுறதுக்காக போயிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி எங்கே போனேன்? அம்மாவை பார்க்கறதுக்காக ரெஸ்டாரண்ட் போயிருந்தேன். அங்கே அம்மாவையா பார்க்க போனேன்? ஆமாம் நிதிஷ், அம்மாவை தான் பார்க்க போனேன். ஏய், இதுக்கு மேலேயும் என்கிட்ட பொய் சொல்லி கேவலமாக நடிக்காத. நீ எப்போ எங்கே யார் கூட எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்தேன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டேன், அதனால உண்மையை சொல்லு. என்ன நிதிஷ் பேசிக்கிட்டு இருக்க? நான் உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து டைரக்டா காலேஜ் தானே போனேன், வேற எங்கேயுமே போகலையே. நீ எதுக்காக என்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்க? இப்போ நீ போன இடம் பிரச்சனை இல்லை, யார் கூட போனன்றதா பிரச்சனை. ஓ, நீ என் கூட வந்த ஆகாஷை பத்தி கேட்க வரியா? உன் கூட வந்த கள்ளக்காதலனை பத்தி பேச வந்த. சொல்லு, அவன் தான் உன் எக்ஸ்ன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமாவும் என்கிட்ட அழுது நாடகமாடி சமாளிக்கிற வேலை வச்சுக்காத. முழுசா உங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு. சரி, உங்ககிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். இதுக்கு மேலேயும் இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாதுன்னு. இதுக்கு முன்னாடி அவங்க ஆகாஷை காதலிச்சது, அது அவங்களோட வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்காம போனது. அதுக்கப்புறமா அவங்களோட வீட்டில் இருக்கவங்க கட்டாயப்படுத்தி நிதிஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சதுன்னு எல்லா விஷயத்தையுமே சொல்ல, இதை கேட்டுட்டு தெரியும்டி, இது எல்லாத்தையும் நீ சொல்லுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. என்ன பாதியோட நிறுத்திட்ட, மீதி எங்க? என்ன சொல்ற? எல்லாத்தையுமே தான் நான் சொல்லிட்டேனே. முழுசா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா ஏதோ அவனோட சம்பந்தமே இல்லாத மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. ஆமா, நான் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அவனை பார்த்து பேசுறதே கிடையாது. ஏ ஏ அப்படியே நடிக்காத. நான் கூட ஒரு தடவை நீ அவன் கூட பேசுறத பார்த்துருக்கேன், அப்ப கூட கேட்டல. இன்னைக்கு காலையில தான் அதுவும் கேட்டேன், அதுக்குள்ள நீ மறந்துட்டியா? இங்க பாரு, காலையில நாங்க எதர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தோம், அப்பதான் நீ வந்த. ஓ, காலையில எதர்ச்சியா பேசுனீங்க, அப்போ ஈவினிங் நைட்டெல்லாம் என்ன பிளான் போட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்களா? இங்க பாருங்க, நான் படிக்கிறதுக்கு சீட் வாங்கி கொடுக்க அவன் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி சொன்னான். அதனால தான் நான் அவனுக்கு தெரிஞ்ச காலேஜுக்கு போயிட்டு இங்க பாருங்க அவனால தான் அட்மிஷன் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன்னு அட்மிஷன் பேப்பரை காட்ட அதுல கோபப்பட்ட நிதிஷும் அட்மிஷன் பேப்பர் எல்லாத்தையுமே கிழிச்சு சுக்கு நூறா செதற விட்டுட்டு, இதுக்கப்புறமும் அசிங்கமா நடிக்காத, உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தியை நான் பார்த்ததே கிடையாது, இதுதான் உனக்கு கடைசி சான்ஸ், இதுக்கப்புறமா நீ இந்த வீட்டை விட்டு இல்ல இந்த ரூமை விட்டு கூட வெளியே போக கூடாது, அப்படி போனேன்னு தெரிஞ்சிச்சு மவளை உன்னை கொன்றுவேன்னு சைக்கோத்தனமா கத்த இதுல பயந்து போன இனியாவும், நிதிஷ் நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க, நிஜமாவே எனக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா உண்மையாவே அவனை மறந்துட்டேன், என்ன மனசுக்குள்ள ஒரு கில்ட்டி இருந்துச்சுதான், ஆனா அதுக்காகலாம் நான் அவன் கூட பழைய மாதிரி நடந்துக்கவே கிடையாது, தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோ, எனக்கும் அவனுக்கும் இருந்த விஷயம் எப்பயோ முடிஞ்சிருச்சு. நிதிஷும் இது எல்லாத்தையும் என்ன நம்ப சொல்லி சொல்ற, நான் உன்னை நம்புவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, வாயை மூடு, இதுக்கப்புறமாவும் உன்னெல்லாம் நம்புற முட்டாளா நான் இருக்க போறதில்ல, போ அங்க போ அப்படின்னு மறுபடியுமே ட்ரக்ஸ் எடுத்து அவங்க ஏத்திக்கிறதுக்காக போக இதுல நிதிஷை தடுக்கிறதுக்காக இனியா உள்ள போய், வேண்டாம் இதை மட்டும் பண்ணாதீங்க, என் மேல கோபம் இருந்தா என்ன தயவு செஞ்சு அடிச்சிருங்க, ஆனா தயவு செஞ்சு இதை மட்டும் பண்ணாதீங்கன்னு சொல்ல, ஆனா நிதிஷோ உடனடியா இனியாவை தள்ளி விட்டுட்டு என் விஷயத்துல மட்டும் தலையிட்ட மவளை கொன்றுவேன்னு மறுபடியுமே அந்த இன்ஜெக்ஷனை போறதுக்காக போக, ஆனா அதுக்குள்ளேயே அந்த இன்ஜெக்ஷனை பிடிச்சு பறிச்ச இனியாவும் உடனடியா அதை கீழே போட்டு உடைச்சிடுறாங்க. அப்போ இதுல கோபம் அடைஞ்ச நிதிஷுமே தான் என்ன பண்றோன்னு தெரியாம உடனடியா இனியாவை போட்டு தர்ம அடி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல இனியா வலி தாங்க முடியாம கதறிக்கிட்டு இருக்க அந்த சத்தத்தை கேட்டு சுதாகரும் அவங்களோட மனைவியுமே பதட்டத்துல நிதிஷோட ரூம் கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே நிதிஷ் மட்டும் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் அவங்க இனியாவோட சத்தத்தை கேட்ட உடனேயே ஏதோ ஒரு தப்பான விஷயம் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு கதவை ஓபன் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா நிதிஷோ போதை தலைக்கேறதுனால எதையுமே கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு இனியாவை சர மாதிரியா தாக்கி அடிச்சுக்கிட்டு இருக்கா. அதனால இனியாவும் வலி தாங்க முடியாம கதறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், இதுக்கப்புறமா இனியாவோட நிலைமை என்ன ஆக போகுது? இதுக்கப்புறமாவது நிதிஷோட சுயரூபத்தை பாக்கியாவோட குடும்பத்துல இருக்கவங்க புரிஞ்சுப்பாங்களா? உண்மையாவே ஈஸ்வரி தன்னோட பேராசையால தான் தன்னோட பேத்தியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்றதை புரிஞ்சுக்க வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இல்லைன்னா இந்த விஷயத்துலயுமே அவங்க பெண்களை தான் தப்பு சொல்லி இனியா மேலதான் தப்பு இருக்குன்றதை சுட்டி காட்டி இனியாவை கஷ்டப்படுத்த போறாங்களா? பட் இருந்தாலும் பாக்கியா வழக்கம் போல இனியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறாங்க. ஸோ இந்த விஷயத்துல பாக்கியா இனியாவுக்கு எப்படி எல்லாம் சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்கும், சரியான விஷயமா இருக்கும், இனியோட வாழ்க்கை இதுக்கப்புறமா எப்படி அமைய வாய்ப்பு இருக்குன்னு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ தான் பொண்ணு இனியாவுக்காக தான் கோபி இது நாள் வரைக்கும் சுதாகர் பண்ண விஷயத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அமைதியா இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது கோபி எரிமலை மாதிரி பொங்கி எழ போறாங்களா? அப்படி மட்டும் எழுந்தாங்கன்னா அடுத்து அவங்க மூலியமா சுதாகருக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இல்லைன்னா அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு இன்னுமே அவங்க இனியாவையும் இனியாவோட குடும்பத்தையுமே கொஞ்சம் கஷ்டம் படுத்த போறாங்களா? அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.